சிந்து நாகரிகம் பாடப்பகுதியிலே சிந்துவெளி நாகரிகத்திலே சிந்துவெளி கால சமய நிலை பற்றி நோக்குவோம். சமய நிலை என்பது வழிபடப்பட்ட தெய்வங்கள், வழிபாட்டு முறைகள், சமய நம்பிக்கைகள் ஆகிய மூன்று முக்கிய அடிப்படைகளில் ஆராயப்பட வேண்டியது. முதலில் வழிபடப்பட்ட தெய்வங்கள் என்ற அடிப்படையில் நோக்கும்போது இன்றைய இந்து மதத்தைப் போலவே சிந்துவெளியிலும் பலதெய்வ வழிபாடு நிலவி வந்ததை அவதானிக்க முடிகிறது. இன்றும் நாம் வழிபட்டு வரும் சிவன், சக்தி, லிங்கம், சூரியன், நாகம், பறவை, மரம், அக்கினி, தேவதைகள் என்று கருதத்தக்க தெய்வங்கள் பலவற்றை சிந்துவெளி மக்கள் வழிபட்டு வந்தமையை அங்கு நிகழ்த்திய ஆய்வுகள் விளக்குகின்றன. சிந்துவெளியிலே சுட்ட மண்ணினாலான பெண்பாவை உருவங்கள் பல கண்டெடுக்கப்பட்டன. இவ்வுருக்களை ஆய்வாளர் சாந்த முகம் கொண்டவை, கோரமுகம் கொண்டவை என இரண்டாக வகுத்து ஆராய்கின்றனர். இன்றும் இலக்குமி, சரஸ்வதி, உமை, கௌரி போன்ற சக்தியின் சாந்த வடிவங்களையும், காளி, துர்க்கை, நீலி, சூரி போன்ற கோர வடிவங்களையும் நாம் வழிபட்டு வருகின்றோம். இங்கு கண்டெடுக்கப்பட்ட குழந்தையை கையிலேந்திய பெண்ணுருக்களின் வளர்ச்சிப்படியாக இன்றைய சோமஸ்கந்த மூர்த்தம் இருக்கலாம் என்று ஆய்வாளர் கருதுகின்றனர். மரமொன்றின் மீது இரு கொம்புகள் உள்ளதும் தலைவிரி கோலத்துடனுமான ஒரு பெண் நிற்பது போலவும், கீழே ஒரு பெண் மண்டியிட்டபடி இருப்பதும், அவள் அருகே கட்டைப்பாவாடை அணிந்த 7 பெண்கள் நிற்பதுமான ஒரு உரு அங்கு கண்டெடுக்கப்பட்டது. இது வனதேவதை வழிபாடாக இருக்கலாம் என்று ஆய்வாளர் கூறுகின்றனர். சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு இலச்சினையில் கருவுற்ற நிலையில் ஒரு பெண்ணும் அவளது கருப்பையிலிருந்து செடியொன்று கருத்துயிர்ப்பது போலவும் காணப்படுகிறது. இது பூமியை பெண்ணாக வழிபடுகின்ற தரைப்பெண் வணக்கமாக இருக்கலாம். இந்துக்களிடையே சக்தி, புவனம் ஏழையும் பூத்தவள் எனும் கருத்து நிலவி வருவதை காணலாம். இவ்வாறாக சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணுருக்கள் இன்றைய சக்தி வழிபாட்டோடு தொடர்படுத்தி நோக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வ வழிபாடு அங்கு காணப்பட்டதை உறுதி செய்கின்றன. சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட உருவச்சிலை ஒன்றின் முகத்தின் இருபுறமும் இரு படைப்புகள் காணப்படுகின்றன. இது இன்றைய மும்மூர்த்தி வழிபாட்டின் அன்றைய நிலையாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. இங்கு கண்டெடுக்கப்பட்ட யோகி வடிவமானது யோகிகளுக்கெல்லாம் தலைவன் என்னும் பொருளில் சிவனுக்கு வழங்கும் யோகீஸ்வரன் என்ற பெயரை நினைவூட்டுவதாக உள்ளது. இங்கு காணப்பட்ட யோகி வடிவத்தை சூழ யானை, புலி, கரடி, சிங்கம், மான் முதலான விலங்குகள் காணப்படுவது உயிர்களுக்கெல்லாம் தலைவன் என்னும் பொருளில் சிவனுக்கு வழங்கும் பசுபதி என்ற பெயரை விளக்குவதாக இருக்கலாம். இரு கொம்புகளும் நடுவில் பூங்கொத்தும் கொண்டதாக இங்கு ஒரு இலச்சினை கண்டெடுக்கப்பட்டது. இதுவே பிற்காலத்தில் திரிசூல வழிபாடாக மாறியிருக்கலாம் என ஆய்வாளர் கருதுகின்றனர். இவற்றுக்கெல்லாம் மணிமுடி வைத்தது போல விளங்குவது சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட காலை தூக்கி ஆடும் ஒரு வெண்கலை சிலையாகும். இது நடராஜ பெருமானின் தில்லையம்பல திருக்கூத்து என்னும் பஞ்சகிருத்திய நடனத்தை விளக்குவதாய் இருக்கலாம் என்பது ஆய்வாளர் கருத்து.
உருவிற் சிறியனவும் பெரியனவுமான பல இலிங்கங்கள் இங்கு கண்டெடுக்க பொறிக்கப்பட்டன. சிறிய இலிங்கங்கள் பலவற்றில் தொலைகள் காணப்பட்டன. எனவே இவை தாயத்துக்களாக அணியப்பட்டிருக்கலாம். அளவில் பெரிய இலிங்கங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜித்திருக்கலாம். இன்றும் இலிங்கத்தை மூலஸ்தானத்தில் வைத்து பூஜிக்கும் வழக்கம் உண்டு. இவ்விலிங்கங்களிலே இலிங்கம் சிவனையும் பீடம் சக்தியையும் குறிப்பதாகும். இவ்விலிங்கங்கள் என்று கொள்ளத்தக்க உருக்களை கொண்டு சிலர் சிந்துவெளி மக்கள் ஆண் பெண் குறி வழிபாடு உடையவர்கள் என்றும் குறிப்பிடுவர். சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட எருமை, யானை, புலி, மான், வெள்ளாடு போன்ற மிருகங்களின் இலச்சினைகள் அங்கு மிருக வழிபாடு நிகழ்ந்ததை உறுதிப்படுத்துவதாக இருக்கலாம். இன்றும் மிருகங்கள் இந்து தெய்வங்களின் வாகனங்களாக விளங்குவதை காணலாம். அத்துடன் நந்தி வழிபாடும் காணப்படுகிறது. இங்கு கண்டெடுக்கப்பட்ட ஒரு இலச்சினையில் யோகி ஒருவரின் முன் காளை மாடு ஒன்று காணப்படுகிறது. இது சிவ வழிபாட்டுடன் நந்தி வழிபாட்டின் தொடர்பை விளக்குவதாக இருக்கலாம். இங்கு கண்டெடுக்கப்பட்ட ஒரு இலச்சினையில் முக்காலி ஒன்றின் மீது பாற்கிண்ணமும் அதன் முன் படமெடுக்கும் நாகமும் காணப்படுகின்றது. இதனை கொண்டு சிந்துவெளியில் நாக வழிபாடு நிகழ்ந்ததை அறிய முடிகிறது. மற்றும் இங்கு புறா, கருடன் போன்ற பறவைகளின் உருக்கள் கொண்ட இலச்சினைகளும் காணப்பட்டன. கருடன் மகாவிஷ்ணுவின் வாகனமாகவும் மயில் முருகனின் வாகனமாகவும் கொள்ளப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கது. மர வழிபாடு நிகழ்ந்தமையை விளக்கும் வகையில் கிளைகளுக்கிடையே கொம்புள்ள பெண்ணொருத்தியின் இலச்சினை விளங்குகிறது. இன்றும் விநாயகர், வைரவர் போன்ற தெய்வங்கள் மரத்தடியில் வைத்து வழிபடப்படுகின்றன. இங்கு 6 தலையுடைய ஒரு விலங்குருவம் கொண்ட இலச்சினை ஒன்று காணப்பட்டது. இதில் சூரிய கதிர்களை ஒத்த வட்டமாக நெருங்கிய தலைகள் காணப்படுகின்றன. இதனை கொண்டு அங்கு சூரியன் வழிபாடு நிகழ்ந்திருக்கலாம் என கொள்ள முடிகிறது. இன்றும் இந்துக்கள் தைப்பொங்கல் பண்டிகையை சூரிய வழிபாடாக கருதி கொண்டாடி வருகின்றனர். சிந்து வெளியில் கண்டெடுக்கப்பட்ட பல இலச்சினைகளிலும் உருவச் சிலைகளிலும் 4 கைகளை உடையவை பல காணப்பட்டன. அத்தோடு மனித உருவம் மிருகத் தலையும் கொண்டவையும் மிருக உருவம் மனித தலையும் கொண்டவையுமாக கலப்புருவங்கள் பலவும் இங்கு கண்டெடுக்கப்பட்டன. இன்றும் இந்துக்களினால் வழிபடப்படும் பல தெய்வங்கள் 4 கைகளை கொண்டிருத்தலையும் விநாயகர், நரசிம்மர் போன்ற கலப்புரு கொண்ட தெய்வங்கள் வழிபடப்படுவதையும் காண முடிகிறது. இனி சிந்துவெளி கால மக்களது வழிபாட்டு முறைகள் பற்றி நோக்கும்போது அவை இன்று நடைமுறையில் உள்ள இந்து வழிபாட்டு முறைகளை பெரிதும் ஒத்திருக்கின்றன. இங்கு காணப்பட்ட இலச்சினை ஒன்றில் தட்டுக்களை ஏந்திய பெண்கள் காணப்படுகின்றனர். இது சிந்துவெளி மக்கள் இறைவனுக்கு உணவு படைத்து வழிபட்டிருக்கலாம் என கொள்ள இடமளிக்கிறது. தெய்வத்தின் முன்னே குழந்தையை கையிலேந்திய பெண்ணின் உருக்கொண்ட இலச்சினை நேர்த்திக்கடன் கழிக்கும் நடைமுறை இருந்ததற்கான ஆதாரமாகும் என ஆய்வாளர் கூறுவர்.
மேலும் இங்கு கண்டெடுக்கப்பட்ட வாளேந்திய ஆடவன் முன்னே மண்டியிட்ட பெண் இலச்சினையும் வெள்ளாட்டை பிடித்தபடி ஒரு ஆடவனும் அவனெதிரே பலர் வரிசையாக நின்று வணங்குவது போன்றதுமான இலச்சினையும் அங்கு பலியிடல் நிகழ்ந்திருக்கலாம் என்ற ஊகத்துக்கு இடமளிக்கிறது. இசை நடனம் மூலம் வழிபாடு நிகழ்ந்தது இங்கு காணப்பட்ட எருதின் முன் நடனமாடும் பெண்ணின் இலச்சினையும் மத்தளம் அடிப்பவனும் மாடும் பெண்ணும் கொண்ட இலச்சினையும் விளக்குகிறது. கற்கள், தட்டுக்கள், மாடும் பெண்ணும் கொண்ட இலச்சினையும் வீட்டுச் சுவர்கள் என்பவற்றில் புகை படிந்திருந்தமையும் தூப தீப வழிபாட்டுக்கான ஆதாரங்கள் என்றும் ஒரு உருவத்தை நால்வர் தூக்கிச் செல்வது இறைவனை ஊர்வலமாய் கொண்டு வருதல் என்று கொள்ளலாம் என்று ஆய்வாளர் கூறினர். அடுத்து இவர்களது சமய நம்பிக்கைகள் பற்றி கூறுமிடத்து முக்குறிகளையுடைய யானைகள், முக்குறிகளையுடைய பானைகள் பல இங்கு காணப்பட்டதாகவும் சுவஸ்திகா என்னும் யோக குறியுடைய பதக்கங்கள் காணப்பட்டதாகவும் இவர்கள் நோய் தீர்க்க அவற்றை தாயத்துக்களாக அணிந்திருக்கலாம் என்றும் ஆய்வாளர் கூறுகின்றனர். மேலும் இங்கு உயிர் பிரிந்து சொர்க்கம் செல்வது போன்றதும் யமன் வருவது போன்றதுமான இலச்சினைகளும் கண்டெடுக்கப்பட்டன. வீட்டு சந்துக்களில் காணப்பட்ட என்பும் சாம்பலும் கொண்ட குவளைகள் இவர்களிடம் அஸ்தியை பாதுகாக்கும் வழக்கம் இருந்ததை காட்டுவதாகும் என கருதப்படுகிறது. ஆக மொத்தத்தில் தொகுத்து நோக்கும் இடத்தில் சிந்துவெளியிலே தற்கால இந்து மதத்தை ஒத்ததான தெய்வங்களும் வழிபாட்டு முறைகளும் சமய நம்பிக்கைகளும் விளங்கியதை ஊகிக்க முடிகின்றது. நன்றி. நமது Tamil Nimalan YouTube தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் சிந்துவெளி கால சமுதாயம் என்ற பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.